இன்று தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டத்தை கூட்டினார்கள். அந்த கூட்டத்தில் இதுவரை எவ்வாறு மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது சிறப்பாக பாராளுமன்றத்தில் பணிபுரிந்தீர்களே, அதை போன்றே தொடர்ந்து தமிழ் மக்களின் நலனிற்காக குரல் கொடுக்க வேண்டும். நம்மளுடைய தமிழர்களுடைய நலனுக்காக, தமிழ்நாட்டின் நலனுக்காக மாண்புமிகு அம்மா தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்து எவ்வாறு உழைத்து போராடினார்களோ அதனை போன்றே நாமும் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்காக நீங்களெல்லாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எங்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்கினார்கள். இப்பொழுது நடைபெறப்போகின்ற குடியரசுத் தேர்தலிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த முடிவினை ஒட்டி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சென்று முறையாக வாக்களிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி கூறினார்கள். அதனை போன்று இந்த G S T service and goods and டேக்ஸில் எந்தெந்த பொருட்கள் எவ்வாறு வரி விதிக்கப்படுகிறது, அதனால் நமது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் ஏற்படுகிறதோ அதனையெல்லாம் நடுவண் அரசிற்கு கவனத்திற்கு கொண்டு வரலாம் என்று கூறினார்கள். அதனை போன்று நம்மளுடைய மா மத்திய அரசினுடைய திட்டங்கள் நம்ம ம தமிழ் மக்களுக்கு விரோதமாக இருக்கின்ற பொழுது அதனையெல்லாம் எதிர்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே நம்மளுடைய தமிழ் மக்களினுடைய நலனை மாண்பு அம்மா அவர்கள் எப்படி கட்டி காத்தார்களோ அதனை போன்றே நீங்களும் தொடர்ந்து இந்த தொடரிலும் நன்கு நம்முடைய தமிழ் மக்களுக்காக போராட வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்கினார்கள்.